மாணவர்களே, உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். கணிதம் தரம் இரண்டு. முன்னைய பாடத்தில் சில விடயங்களை நாங்கள் தொடர்பு படுத்தி பார்த்தோம். இன்று இன்றும் நாங்கள் சில விடயங்களை தொடர்பு படுத்தி பார்க்க போகிறோம். வாருங்கள். சிலர் ஒன்றுக்கு அல்லது ஒரு பொருளுக்கு ஒப்பாகுமாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவோம். இப்பொழுது நாங்கள் செயற்பாடுகளை பார்ப்போம். பாடசாலை, வீடு. சில மாணவர்களிடம் பாடசாலை, வீடு இந்த இரண்டு இடங்களில் உங்களுக்கு பிடித்த இடம் எதுவென கேட்டிருந்தேன். அவர்கள் தங்களுக்கு பிடித்த இடத்தை ஒரு அட்டையில் புள்ளடியிட்டு இந்த பெட்டியிலிட்டு என்னிடம் தந்துள்ளார்கள். வாருங்கள், ஒவ்வொரு மாணவர்களுக்கும் எந்த இடம் பிடித்திருக்கிறது என்று பார்ப்போம். சுதன் எந்த இடத்திற்கு புள்ளடித்திருக்கிறார்? பாடசாலை. பாடசாலையின் கீழ் அவரது பெயரை எழுதுவோம். அடுத்ததாக இருப்பவர் குமரன். குமரனுக்கு எந்த இடம் பிடித்திருக்கிறது? வீடு. வீட்டின் கீழ் அவரது பெயரை எழுதுவோம். அடுத்ததாக இருப்பவர் தீனா. தீனாவுக்கு எந்த இடம் பிடித்திருக்கிறது? தீனாவுக்கு பிடித்த இடம் வீடு. வீட்டின் கீழ் அவரை அவரது பெயரை எழுதுவோம். அடுத்ததாக இருப்பவர் பவி. பவிக்கு எந்த இடம் பிடித்திருக்கிறது பார்ப்போம். பவிக்கு பாடசாலை பிடித்திருக்கிறது. பவியின் பெயரை பாடசாலையின் கீழ் எழுதுவோம். அடுத்ததாக இருப்பவர் மேரி. மேரிக்கு எந்த இடம் பிடித்திருக்கிறதா? வாருங்கள் பார்ப்போம். மேரிக்கு எந்த இடம் பிடித்திருக்கிறது? வீடு. வீட்டின் கீழ் அவரது பெயரை எழுதுவோம். ஒவ்வொரு மாணவர்களுக்கும் பிடித்த இடங்களை அறிந்து கொண்டோம். மாணவர்கள் விரும்பும் இடங்களை இணைப்போம்.
மாணவர்கள் விரும்பும் இடங்களை நாங்கள் அறிந்து கொண்டோம். மாணவர்கள் விரும்பும் இடங்கள் இங்கே தரப்பட்டுள்ளன. ஒவ்வொரு மாணவர்களும் விரும்பும் இடங்களை இணைப்போம். சுதன். சுதனுக்கு எந்த இடம் பிடித்திருக்கிறது? பாடசாலை. சுதனுக்கு பிடித்த இடத்தை இணைப்போம். அடுத்ததாக இருப்பவர் குமரன். குமரனுக்கு எந்த இடம் பிடித்திருக்கிறது? வீடு. வீட்டுடன் இணைப்போம். அடுத்ததாக இருப்பவர் தீனா. தீனாக்கு எந்த இடம் பிடித்திருக்கிறது? வீடு. வீட்டுடன் இணைப்போம். அடுத்ததாக இருப்பவர் பவி. பவிக்கு எந்த இடம் பிடித்திருக்கிறதா? பாடசாலை. பாடசாலையுடன் இணைப்போம். அடுத்ததாக இருப்பவர் மேரி. மேரிக்கு எந்த இடம் பிடித்திருக்கிறது? வீடு. வீட்டுடன் இணைப்போம். இங்கு பாருங்கள் மாணவர்களே, பாடசாலை விரும்புபவர்கள் யார் யார்? சுதன், பவி. பாருங்கள், சுதனுக்கும் பவிக்கும் பாடசாலையை இணைத்து விட்டோம். வீட்டை விரும்புபவர்கள் குமரன், தீனா, மேரி. அவர்களது பெயரையும் இணைத்து விட்டோம் தானே? குமரன், தீனா, மேரி. பாருங்கள், அவர்களது பெயர்களையும் நாங்கள் இணைத்து விட்டோம். வீட்டை விரும்புபவர்கள் எத்தனை பேர்? மூன்று பேர். பாடசாலையை விரும்புபவர்கள் எத்தனை பேர்? இரண்டு பேர். மாணவர்கள் விரும்பும் இடங்களை இணைத்து பார்த்தோம். அடுத்ததாக சிறுவர்கள் விரும்பும் விளையாட்டு. பாருங்கள், சிறுவர்கள் இரண்டு விளையாட்டுக்களை கூறியிருக்கிறார்கள். எட்டுக்கோடு, கிட்டிப்புல். எட்டுக்கோடு கிட்டிப்புல் விரும்பும் மாணவர்கள் அவர்கள் விரும்பும் விளையாட்டுக்களை இணைத்து என்னிடம் தந்துள்ளார்கள். வாருங்கள் பார்ப்போம் யார் எந்த விளையாட்டை விரும்புகிறார்கள் என்று. ரகு. ரகு எந்த விளையாட்டை விரும்புகிறார்? கிட்டிப்புல். மீனா எந்த விளையாட்டை விரும்புகிறார்? எட்டுக்கோடு. கமல் எந்த விளையாட்டை விரும்புகிறார்? கிட்டிப்புல். சுபா எந்த விளையாட்டை விரும்புகிறார்? கிட்டிப்புல். அமீன் எந்த விளையாட்டை விரும்புகிறார்? எட்டுக்கோடு. ஒவ்வொரு சிறுவர்களும் விரும்பும் விளையாட்டை நாங்கள் அறிந்து கொண்டோம். இப்பொழுது இவ்விளையாட்டுகளை விரும்பும் சிறுவர்களின் பெயர்களை எழுதப் போகிறோம். பாருங்கள், எட்டுக்கோடு. எட்டுக்கோடு விளையாட்டை விரும்புபவர்கள் யார் யார்? மீனா, அமீன் ஆகியோர் எட்டுக்கோடு விளையாட்டை விரும்புகிறார்கள். அவர்களின் பெயர்களை எழுதும்.
மீனா, அமி. கிட்டிப்புல் விளையாட்டை விரும்புபவர்கள் யார்? ரகு, கமல், சுபா ஆகியோர் கிட்டிப்புல் விளையாட்டை விரும்புகிறார்கள். அவர்களின் பெயர்களையும் எழுதுவோம். முதலாவதாக ரகு, அடுத்து வருபவர் கமல், அடுத்து வருபவர் சுபா. விளையாட்டை விரும்புபவர்களின் பெயர்களை எழுதிவிட்டோம். இப்பொழுது இது தொடர்பான செயற்பாட்டு அட்டைகளை பார்ப்போம். பாருங்கள், அன்னாசி பழம், மாம்பழம் ஆகிய பழங்கள் காணப்படுகின்றன. குடும்ப அங்கத்தவர்கள் விரும்பும் பழங்கள், உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் விரும்பும் பழங்கள், விரும்பும் பழங்களை தந்திருக்கிறார்கள். என்ன பழங்கள்? அன்னாசி பழம், மாம்பழம். இப்பழங்களை விரும்புபவர்களையும் தந்திருக்கிறார்கள். அன்னாசி பழத்தை விரும்புபவர்கள் யார்? அப்பா, அக்கா, தம்பி, தங்கை. மாம்பழத்தை விரும்புபவர்கள் யார்? அம்மா, அண்ணா, நான் ஆகியோர் மாம்பழத்தை விரும்புகிறார்கள். இவர்கள் ஒவ்வொருவரும் விரும்பும் பழத்தை என்ன செய்ய வேண்டுமாம்? பாருங்கள் பார்ப்போம். குடும்ப அங்கத்தவர்களுக்கு விருப்பமான பழங்களை இணைத்து காட்டுவோம். எங்களது குடும்ப அங்கத்தவர்கள் இருக்கிறார்கள் தானே, அவர்கள் ஒவ்வொருவரும் விரும்பும் பழங்களை இணைத்து காட்டப் போகிறோம். அன்னாசி பழம் பாருங்கள். அன்னாசி பழத்தை யார் விரும்புகிறார்? அப்பா விரும்புகிறார். அப்பா அன்னாசி பழத்தை விரும்புகிறார். சரியா? அன்னாசி பழத்தை விரும்புபவர் அப்பா. அப்பா அன்னாசி பழத்தை விரும்புகிறார். அடுத்தது இருப்பது யார்? நான். நான் எந்த பழத்தை விரும்புகிறேன்? மாம்பழம். இணைப்போம் மாம்பழத்துடன். அடுத்து அண்ணா. அண்ணா எந்த பழத்தை விரும்புகிறார்? பாருங்கள், அண்ணா அண்ணா மாம்பழத்தை விரும்புகிறார். இணைப்போம். அடுத்து இருப்பவர் யார்? அக்கா. அக்கா எந்த பழத்தை விரும்புகிறார்? அன்னாசி பழம். அன்னாசி பழத்துடன் இணைப்போம். அடுத்து இருப்பவர் யார்? தம்பி. தம்பி எந்த பழத்தை விரும்புகிறார்? அன்னாசி பழம். அன்னாசி பழத்துடன் இணைப்போம். தங்கை. தங்கை எந்த பழத்தை விரும்புகிறார்? தங்கை அன்னாசி பழத்தை விரும்புகிறார். இணைப்போம். குடும்ப அங்கத்தவர்கள் விரும்பும் பழங்களை நாங்கள் இப்பொழுது இணைத்து காட்டினோம். இன்னும் ஒரு செயலட்டையை பார்ப்போம்.
பாருங்கள், பிள்ளைகள் விரும்பும் வாகனங்கள் இங்கு தரப்பட்டுள்ளன. என்னென்ன வாகனங்கள்? விமானம், கப்பல். இந்த இரண்டு வாகனங்களை தந்துள்ளார்கள். அவர்கள் விரும்பும் வாகனங்களை இணைத்தும் காட்டியுள்ளார்கள். விமானத்தை விரும்புபவர் யார்? மதி, கலா. கப்பலை விரும்புபவர் யார்? ராதா, ரவி, கீதா. நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? வாகனங்களை விரும்பும் பிள்ளைகளின் பெயர்களை எழுதுவோம். கப்பலை விரும்புவோர் யார்? கப்பலை விரும்புவோர் யார்? ராதா, ரவி, கீதா ஆகியோர் கப்பலை விரும்புகிறார்கள். இவர்களின் பெயர்களை எழுதுவோம். ராதா, ரவி, கீதா ஆகியோர் கப்பலை விரும்புகிறார்கள். விமானத்தை விரும்புவோர் யார்? மதி, கலா ஆகியோர் விமானத்தை விரும்புகிறார்கள். அவர்களின் பெயர்களையும் எழுதுவோம். மதி, கலா ஆகியோர் விமானத்தை விரும்புகிறார்கள். வாகனங்களை விரும்பும் பிள்ளைகளின் பெயர்களையும் எழுதினோம். நீங்கள் உங்களது பெற்றோர்களுடன் சேர்ந்து உங்களது குடும்ப குடும்பத்தில் உள்ளவர்கள் விரும்பும் பிராணிகளின் பெயர்கள், வாகனங்களின் பெயர்கள், காய்கறிகள், உணவுகள் போன்ற தகவல்களையும் பெற்று அவர்களுடன் இணைந்து இம்மாதிரியான செயற்பாடுகளிலும் ஈடுபடுங்கள். சிலர் ஒன்றுக்கு அல்லது ஒரு பொருளுக்கு ஒப்பாகுமாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டோம். சிலர் ஒன்றுக்கு அல்லது ஒரு பொருளுக்கு ஒப்பாகுமாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டோம். என்ன மாணவர்களே, மகிழ்ச்சி தானே? மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வில் உங்களை சந்திக்கின்றேன் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.